உலகமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் பகுதியில் இன்று நாம் பார்க்க போவது பாம்பன் சுவாமி சித்தர். ஸ்ரீமத் குமரகுருதாசர் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இவர் ராமேஸ்வரத்திற்கு பக்கத்தில் பாம்பன் என்கிற சிவாலயம் பதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு வெள்ளிக்கிழமையன்று காலையில் பிறந்தார். சிறுவயது முதலே முருகப்பெருமானிடம் எல்லையற்ற பக்தி கொண்டு அவரை கனவிலும் நனவிலும் கண்டவர். இறையருளால் தமிழ் புலமை பெற்றவர். அருணகிரிநாதரை தம் குருவாக கொண்டவர். சிறுவயதில் சஷ்டி கவசம் வாங்கி தினமும் முப்பத்தி மூன்று முறை பாராயணம் செய்து வந்த இவர் ராமேஸ்வரத்தில் சேதுமாதவ ஐயர் என்பவர் என்பவரிடம் முறைப்படி உபதேசம் பெற்றிருக்கிறார். குமரகுருதாசருக்கு இல்லற வாழ்க்கையில் விருப்பம் இல்லை. மனம் அதை நாடவில்லை. என்றாலும் தன் குருவின் அறிவுரையின்படி காளிமுத்தம்மை என்னும் மங்கையை மணம் புரிந்து கொண்டிருக்கிறார். இரண்டு பிள்ளைகள் மற்றும் ஒரு பெண் இவருக்கு. குழந்தைகளுக்கு நோய் ஏதாவது ஏற்பட்டால் அவர் மனைவி அவர்களுக்கு திருநீறு பூசுகையில் அதை மறுக்கும் சுவாமிகள் முருகப்பெருமானை வேண்டிக்கொள், எல்லாம் சரியாகிவிடும் என்பாராம். அந்த அளவுக்கு முருகப்பெருமானின் மீது ஈடுபாடு கொண்டிருந்திருக்கிறார் இந்த சுவாமிகள். ஒரு சமயம் இவர் தன் நண்பர் ஒருவரிடம் தான் பழனி செல்ல போவதாகவும் அது முருகன் கட்டளை என்றும் பொய் சொல்லிவிட்டார். இதனால் அவர் கனவில் வந்த முருகப்பெருமான் கோபம் கொண்டு, ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்க, அதற்கு சுவாமிகள் பயந்து கொண்டு, ஆன்ம லாபம் பெறவே இப்படி சொன்னேன் என்று உண்மையை கூறி தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார். இது என்னால் தர முடியாதா? இனி நீ பழனி செல்லக்கூடாது என்று இறைவன் முருகன் கட்டளையிட, அதனை ஏற்ற சுவாமிகள் தம் வாழ்நாளின் கடைசி வரை பழனிக்கு செல்லவே இல்லை. ஆனால் இறைவன் அவருக்கு பழனி முருகனாகவே பலமுறை காட்சி தந்து அருள் புரிந்திருக்கிறார். ஒரு நாள் பாம்பன் சுவாமிகள் தோப்பு ஒன்றின் வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கையில் காலில் முள் தைத்து விடவே அவர் வேதனை தாழாமல் முருகனை நினைத்து வருந்தினார். முருகனும் ஒரு தச்சனின் கனவில் சென்று, அப்பனே, என் பக்தனுக்கு பாத குரடு, கட்டை செருப்பு செய்து கொடு என்று சொல்ல தச்சனும் அவ்வாறே சுவாமிக்கு ஏற்ற பாத குறடுகளை செய்து எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்று முருகப்பெருமான் தன் கனவில் வந்து சொன்ன செய்தியை சொன்னார். இதை கேட்ட சுவாமிகள் முருகப்பெருமானுக்கு தம்மிடம் இருக்கும் கருணையை எண்ணி உள்ளம் கசிய மனமுருகி கண்ணீர் விட்டு அழுதார். பச்சரிசியும் பச்சை பயறும் கலந்து சமைத்த உணவையே உண்பார். பாம்பன் சுவாமிகள் தாம் இயற்றிய சண்முக கவசத்தை அவரே அடிக்கடி பாராயணம் செய்வாராம். சுவாமிகளுக்கு ஏற்பட்ட ஓரல்ல என்னும் நோய் நீங்க சண்முக கவசம் பாட அந்த நோய் நீங்கியது. ஒரு சமயம் சுவாமிகள் கொடிய நோய் ஒன்றினால் பாதிக்கப்பட்டு மூன்று நாட்களாக சுய நினைவின்றி படுத்து கிடந்த போது அவர் மனைவி சுவாமிகள் இறந்துவிட்டதாக நினைத்து அழ ஆரம்பிக்கவே அச்சமயம் காவி அடை காவி ஆடை அணிந்த துறவி ஒருவர் எதிரே தோன்றி, ஏனம்மா கவலைப்படுகிறாய்? அவன் இறக்கவில்லை. மாடத்தில் உள்ள திருநீற்றை எடுத்து அவன் உடல் பூராவும் தடவி நான் அவனை கைவிடவில்லை என்று காதில் சொல் என கூற அவர் மனைவியும் அதே போல் செய்ய சுவாமிகள் குணமடைந்து எழுந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சுவாமிகள் தலையாத்திரை மேற்கொண்டு பல முருக ஸ்தலங்களை தரிசித்துவிட்டு காஞ்சி வந்து அங்குள்ள சில விஷ்ணு தலங்களை தரிசித்துவிட்டு திரும்புகையில் எதிரே வந்த இளைஞர் ஒருவர் கந்தக்கோட்டம் தரிசிக்கவில்லையா என்று கேட்டு கோயிலுக்கு போகும் வழியை காட்டி மறைந்தார். முருகனே வந்ததை புரிந்து கொண்ட சுவாமிகள் கந்தக்கோட்டம் சென்று முருகனை தரிசித்து அகமகிழ்ந்தார். முருகனை காண வேண்டும், அவரிடம் உபதேசம் பெற வேண்டும் என்ற ஆவல் நீண்ட நாட்களாக சுவாமிக்கு இருந்தது. முருகனை கண்டால் மீள்வேன், இல்லை என்றால் மாண்டு போவேன் என்று உறுதி பூண்டு தன் சீடர்களிடம் அம்மன் வலசை என்ற ஊரில் உள்ள மயானத்தில் ஒரு மனிதன் உட்காரும் அளவுக்கு குழி வெட்ட சொன்னார். குழி தோண்டப்பட்டு குழியை சுற்றிலும் முள்வேலியும் கூரையும் அமைக்கப்பட்டன. அந்த முள்வேலியில் ஒரு கை போகும் அளவுக்கு ஒரு சிறு துவாரம் அமைத்து தினமும் தனக்கு உப்பில்லா அன்னமும் தண்ணீரும் மதியம் வைக்க சொன்னார்.
அதை தான் எடுக்கவில்லை என்றால் அன்று தினமே ஆடம்பரம் ஏதுமின்றி குழியை மண் போட்டு மூடிவிட சொல்லி குழியில் இறங்கி தவம் மேற்கொண்டார். முதல் நாள் அவருடைய தவ நிஷ்டையை கலைக்க பாம்பு வந்தது. அதனைத் தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு பேய்கள் வந்து ஆட்டம் போட்டு அட்டகாசம் செய்தன. சுவாமிகள் தான் கற்றிருந்த சடாசர மந்திரத்தால் அவற்றை துரத்தி விட்டார். ஆறாம் நாள் ஒரு குரல் கேட்டது, நீ எழுந்திரு என்று. அதை கேட்ட சுவாமிகள், கடவுளிடமே நீ எனக்கு உபதேசம் செய், அப்பொழுதுதான் நான் எழுந்திருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தார். ஏழாம் நாள் சடைமுடியுடன் கூடிய இரு முனிவர்களோடு ஒரு இளைஞன் காட்சி தந்து சுவாமியின் காதில் ஒரு ரகசிய மந்திரத்தை ஓதி மேற்கு திசையில் மறைந்து விட்டான். இருப்பினும் சுவாமிகள் எழுந்திருக்கவில்லை. தொடர்ந்து தியானத்தில் இருந்தார். முப்பத்தி ஐந்தாம் நாள் இரவு இருபத்தி நாலு நாழிகை மணி நேரத்தில் தம் தலைக்கு மேல் ஒரு பேரொளியை கண்டார். ருத்ரன் வருகிறார், எழுந்திரு என்று ஒரு குரல் ஒலித்தது. இல்லை, என் முருகன் சொல்லட்டும் என்றார் சுவாமிகள். இது முருகன் கட்டளை என்ற குரல் கேட்டதும் எழுந்தார் சுவாமிகள். இறைவன் உபதேசம் பெற்ற பின் பாம்பன் ஊரை விட்டு வெளியேறிய சுவாமிகள் மானாமதுரையில் இருந்த அறம் வளர்த்த நாத பிள்ளை என்பவர் வீட்டை அடைந்தார். அப்பொழுது சுவாமிகளின் கால்கள் வீக்கம் கண்டிருந்தன. இவர் சென்றிருந்த நேரத்தில் பிள்ளை அங்கு இல்லை. முருகப்பெருமான் பிள்ளை அவர்களின் கனவிலே தோன்றி, நின் இல்லத்திற்கு பாம்பன் சுவாமிகள் வந்திருக்கிறார், அவர் காலில் துன்பம் ஏற்பட்டிருக்கிறது, விரைந்து சென்று அவரை கவனி என்று கூறி கட்டளையிட்டு இருக்கிறார். அது கேட்ட உடனேயே ஊர் திரும்பிய பிள்ளை சுவாமியை தக்க மருத்துவரிடம் காட்டி அவர் நோயினை குணமடைய செய்திருக்கிறார். இங்கே ஒரு செய்தியை நாம் குறிப்பிட வேண்டும். சுவாமிகள் முன்பு பாம்பன் ஊரை விட்டு கிளம்பும் போது, இனி முருகன் திருவடிகளை அடையாமல் நான் ஊர் திரும்ப மாட்டேன் என்று சபதம் செய்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினார். இதன் பின்னர் ஊர் செல்ல முடியாததால் தன் தாயாரின் மரண செய்தி கேட்டு சுவாமிகள் முருகனிடம், என் ஆண்டவனே, செல்வேல் பரமனே, இவ்வுடம்பை ஈன்ற தாய்க்கு நற்கதி தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இப்படி பல முறை முருகப்பெருமான் பம்பன் சுவாமிகளை சோதித்தும் இருக்கிறார். அவருடைய துன்பத்தையும் தீர்த்திருக்கிறார்.
ஒரு சமயம் சுவாமிகள் சென்னை தம்புச்செட்டி தெரு வழியாக சென்று கொண்டிருந்த போது ஒரு குதிரை வண்டியின் சக்கரம் அவரது இடது கணுக்காலின் மீது ஏற அதனால் கால் முறிந்து அவர் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பரிசோதித்த ஆங்கிலேய மருத்துவர்கள் அவர் காலை எடுத்துவிட வேண்டும் என்று கூறிவிட்டனர். படுக்கையில் இருந்த சுவாமிகள் மனம் வருந்தி முருகனை நினைத்து, கருணை கடலே, முதுமை பருவத்தில் இங்கு கிடந்து வருந்துகின்றேன், உன் திருவருள் செயல் எவ்வண்ணமோ என்று வேண்டினார், அழுதார். அப்பொழுது மயில்கள் கூட்டம் கூட்டமாக வடதிசையிலிருந்து நடனமாடிக்கொண்டு வருவதைக் கண்டு அதிசயித்தார். மறுநாள் காலை சுவாமிகள் படுக்கையில் ஒரு அழகிய குழந்தை படுத்திருப்பதைக் கண்டு முருகா என்று அழைத்தார். குழந்தை மறைந்தது. பின்பு சுவாமிகள் முருகனுடைய திருநாமத்தை பனிரெண்டு முறை உச்சரித்து பகவானை வணங்கவே என்ன விந்தை, முறிந்த கால் எலும்பு எலும்பு தானாகவே கூடியது. மறுநாள் சுவாமியை பரிசோதித்த மருத்துவர்கள் வியப்பில் விழிப்பிதுங்கி போயினர். இந்த அதிசயத்தை அவர்களால் நம்பவே முடியவில்லை. பதினைந்து நாட்களில் ரணம் ஆறிவிடும், பின்பு நீ வீடு செல்லலாம் என்று அசரீராக ஒரு குரல் விண்ணில் ஒலித்தது. கால் முறிவுக்கு பின்னர் புதுப்பாக்கம் சென்று தன் பக்தர்கள் வீட்டில் ஓய்வெடுத்த சுவாமிகள் சமயத்தில் ஸ்ரீமத் குமார சுவாமியம், தகரலாய ரகசியம், பலபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் என்னும் நூல்களை இயற்றினார். சமாதி அடைவதற்கு சில நாட்களுக்கு முன்பாகவே சுவாமிகள் அமைதியாக காட்சி தந்தார். ஆரவாரத்தை வெறுத்தார். மனிதனிடம் உள்ள ஆசை, பற்று இவற்றை நீக்குவது கடினம் என்பதை பக்தர்களிடம் தெரிவித்தார். பின்னர் சுவாமிகள் மகா தேஜோ மண்டலம் நிறுவி இருபத்தி ஓரு பேர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்தார். தன் சீடர் சின்னசாமியை அழைத்து, திருவான்மையூரில் ஒரு நிலம் பார், விரைவில் இது முடிய வேண்டும் என்று கூறி திருநீறு கொடுத்து அனுப்பினார். சுவாமிகள் விருப்பப்படியே திருவான்மியூர் நிலம் வாங்கப்பட்டு பதியவும் செய்யப்பட்டது. அன்று இரவு நெடுநேரம் சுவாமிகள் தூங்கவில்லை. தன் பக்தர்களை அழைத்து, மயூர வாகன சேவை விழாவினை தொடர்ந்து நடத்தி வாருங்கள், என் உடலை திருவான்மையூரில் சேர்த்து விடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள்.
மறுநாள் புதன்கிழமை சுவாமிகள் மிகவும் களைத்து போய் காணப்பட்டார். அதற்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை முப்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அன்று காலை பதினேழு பதினைந்து மணிக்கு சுவாமிகள் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடாமல் உந்தியிலேயே எழுப்பி தங்க வைத்து கொண்டார். சுவாமிகள் மகாதுரிய சமாதியில் அமர்ந்தார். அதன்பின் சுவாமிகளின் பக்தர்கள் திருவான்மியூரில் முப்பத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வெள்ளிக்கிழமை காலை எட்டு பதினைந்து மணிக்கு அவருக்கு சமாதி எழுப்பி எழுந்தருள செய்தார்கள். இன்னும் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் jeevasamadhi பல திசைகளிலும் புகழ் பரப்பிக் கொண்டு வருகிறது. மயூர வாகன சேவை, குரு பூஜை போன்றவை இங்கு சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. பௌர்ணமி தினத்தன்று பக்தர்கள் இங்கு வந்து இரவு தங்கி இங்கு நடைபெறும் இரவு பூஜையில் கலந்து கொள்கின்றனர். அடிக்கடி அன்னதானம், பக்தர்களின் கோரிக்கைகள், வேண்டுதல்கள் நிறைவேறுகின்றன. சுவாமிகளின் மகா சமாதியை சுற்றி வந்து அங்கே அமர்ந்து சண்முக கவசம் படித்து சற்று நேரம் தியானித்தால் மனதிற்கு மிகுந்த அமைதி கிடைக்கின்றது என்பதை இன்று சென்றாலும் காணலாம் அங்கு. இத்துடன் பாம்பன் சித்தர் கதை நிறைவுற்றது. நாளை இன்னொரு சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.